Good morning, Nazir Sheriff. சென்னையில் ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சர் 16 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு எக்ஸலண்ட் டாபிக் இது யாருக்குனாக்கா, the persons who is really surviving with heel pain. Tamil இதை குதிகால் வலின்பாங்க. அதாவது அந்த கால் ஹீல் இருக்குல்ல, இந்த குதிகால், அந்த கீழே வந்து நம்ம வந்து காலை கீழே வச்ச உடனே, காலையில் எழுந்து காலை கீழே வச்ச உடனே சல்லுன்னு ஒரு அடி, அது வந்து பிரெயின் வரைக்கும் போய் அடிக்கும். அந்த அளவுக்கு வலி வரும். அதுதான் குதிகால் வலி. ஆங்கிலத்தில் அதை heel pain என்று சொல்லுவாங்க. இப்படி இந்த ஹீல் பெயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கானதான் இந்த எபிசோடு. அவங்களுக்கு இப்போ உங்கள் ரிலேட்டிவ் யாராவது அந்த மாதிரி ஹீல் பெயினோட கஷ்டப்படுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்க சஜஸ்ட் பண்ணுங்க. டெஃபினட்டாக அவங்க வந்து ரொம்ப பயன்பெறுவாங்க இந்த வீடியோவில். ஓகே ஃபைன், நான் வீடியோக்குள்ள போகிறேன். இந்த குதிகால் வலி ஏன் வருது என்றதை வந்து நம்ம பார்க்க வேணாம். இதுதான் சில உறுப்புகள் நம்ம உடலில் இருக்கும் ஆஸ் பர் that naturopathy உடல் உறுப்புகளின் சேவை, அதனோட செயல்திறன் குறைந்து வருவதால் இது வந்து ஒரு டெபாசிட் ஆஃப் கால்சியம், ஆங்கிலத்தில் வந்து ஸ்பர்ன்னுவாங்க. இந்த ஸ்பர் வந்து அந்த காலு கீழே ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். அங்கே வந்து வந்து டெபாசிட் ஆகிறதால வந்து ஒரு கால்சியம் ஒரு இன்கன்வீனியன்ட் சுச்சுவேஷன். அது அந்த டெபாசிட் வந்து காலை வச்ச கீழே வச்ச உடனே நல்லா பெயின் கொடுக்கும் நர்வஸ் சிஸ்டத்தோட. இதுதான் குதிகால் வலின்னுவாங்க. சில பேருக்கு அக்கேஷனாக வரும், போயிடும். போக போக அதை நெக்லெக்ட் பண்ணுவோம். அதை பற்றி அதிகமாக கவலைப்படாமல் உங்களுடைய லைஃப்பை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது சம்டைம் அது உங்கள் லைஃப்பை வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடும். அதாவது காலைல எழுந்த உடனே காலை கீழே வச்ச உடனே இந்த வலி வரப்போகுது என்று நினைக்கும் போது சில பேர் வந்து அந்த வேலையை வந்து கொஞ்சம் தள்ளி போட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எழுந்துக்கிறதுக்கு கொஞ்சம் தள்ளி போட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா போக போக வந்து இந்த வலி வந்து முதல்ல வந்து காலை வந்து கீழே வைக்கும் போது கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும், ஒரு 10 minutes 15 minutes இருக்கும், இல்லை ஆஃப் அன் ஹவர் இருக்கும். அதுக்கப்புறமா தன்னால் அது சரியாயிடும். ஏதோ சரியாயிடுச்சு, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து நம்முடைய ரொட்டீன் லைஃப்பை பார்க்கும்போது லைஃப், அதாவது இந்த குதிகால் வலி போக போக என்ன ஆகும்னாக்கா பர்சிஸ்டாக இருக்கும். அதாவது கூடவே நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நம்ம வந்து டெய்லி ரொட்டீன் ஒர்க் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம எது பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு சின்ன சுருக்குன்ற ஒரு வலி காலில் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய மூமெண்ட்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம். அந்த காலை அதிகமாக வந்து கீழே வைக்க மாட்டோம், மற்ற காலை வந்து யூஸ் பண்ணுவோம். இது ரொம்ப ரொம்ப பிளண்டர் மிஸ்டேக். என்னாக்கா ட்ரீட் பண்ணாமல், இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இன்னொரு காலை நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறதால எல்லா வெயிட்டையும் அந்த காலை போடுறதால என்ன ஆகிடும்னாக்கா அந்த கால் வீக் ஆகிடும். கடவுள் நமக்கு 2 கால் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம ட்ரங்க்கு, தலை எல்லா வெயிட்டும் தாங்குறதுக்கு இந்த கால் கொடுத்துருக்காங்க. அதை ஒரு காலில் போய் நீங்கள் வெயிட்டு போட்டு வலின்றதால பண்ணுறதால இன்னொரு காலுக்கும் நல்ல காலுக்கும் பிரச்சனை வரும். ஃபைன். இதுக்கு நார்மலாக என்ன ட்ரீட்மெண்ட்?
நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து என்னுடைய பேஷண்ட்ஸ் வந்து இந்த 16 வருஷத்து சர்வீஸில் என்னுடைய பேஷண்ட்ஸ் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல சொல்ல அந்த ஒரு கேதரை பண்ணி தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இது உங்களுடைய லைஃப்பில் நடந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைன். இப்போ நான் சொன்னேன், இந்த குதிகால் சில பேருக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் போயிடும்ட்டு அவங்க அதை நெக்லெக்ட் பண்ணுறதால என்ன ஆகிடும்னா போக போக ஃபார் லாங் டைம் பர்சிஸ்டாக இருக்கும். ஒரு வருஷம் சாயந்தரத்தில் கொஞ்ச நேரம் மறக்கலாம். ஆனால் சில பேருக்கு வந்து இந்த குதிகால் வலி என்டையர் டே தூங்குற, காலையில தூங்குற வரைக்கும் இது வரைக்கும் சில டைமுக்கு தூக்கமும் வராது இந்த வலி. டாக்டர்ஸ், அலோபதி டாக்டர்ஸோடைய சஜஷன் என்னன்னாக்கா எம்சிஆர் செப்பல்ஸ். ஆமாம், ஏன்னாக்கா நீங்கள் காலை கீழே வைக்கும்போது அது ஹார்ட்னஸ், இந்த தரையை தொடும்போது அந்த வலி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் தரையை தொடும்போது ரொம்ப சாஃப்டாக தொட்டீங்கன்னா, அதாவது நடுவில் வந்து ஒரு தக்க மாதிரி எம்சிஆர் செப்பல் வச்சோம்னா அந்த வலி வந்து கம்மியாக ஃபீல் பண்ணுவீங்க தவிர அந்த வலி போகாது. நெக்ஸ்ட் ஸ்டேஜ், இப்போ வலி இருக்குது, அந்த எம்சிஆர் செப்பல் போட்டு கூட சில பேருக்கு வலி இருக்குனாக்கா என்ன பண்ணுவாங்க டாக்டர்ஸ் வந்து anti inflammatories, NSAID, non steroid anti inflammatories வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. இதுவே ஒரு ஹார்ம்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான். ஏன்னாக்கா ஒரு NSAID நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு குதிகால் வலிக்கு ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி வலிக்கான மாத்திரை நீங்கள் எடுக்கிறீங்கனாக்கா தேவையில்லாதது ஒன்று. ஏன்னாக்கா அது குதிகால் வலின்றது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாளில் சரியாயிடாது. இந்த வலி மாத்திரை எடுக்கிறதுனால அது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் அதுக்கு போய் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மாத்திரைகள் சாப்பிட்றதால உங்களுடைய லிவர் வந்து டைஜஸ்ட் பண்ணும், கிட்னி வந்து எக்ஸ்க்ரேட் பண்ணும், நிறைய விஷயங்கள் பாடியில் சேஞ்சஸ் இருக்கும். ஓகே, இப்போ வந்து வந்துடுச்சு. இல்லைன்னா ஃபிசியோதெரப்பி, IFT மாதிரி சார். இப்போ இதை சில பேர் டைமில் வந்து அந்த hot water and cold water ஒத்துற மாதிரி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து ரெமிடிஸ், ஹோம் ரெமிடிஸ், இதெல்லாம் ஃபாலோ பண்ண நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறமா வலி போல ரொம்ப செம்மையாக வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னாக்கா ஸ்டேஜ் என்ன வந்துடும்னாக்கா ஸ்டீராய்டு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஒரு ஸ்டீராய்டு மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் அது வந்து அந்த இடத்துல போடும் பொழுது ஒரு 2 மாதத்துக்கு அந்த வலி வந்து தள்ளி போடலாம். வலி இருக்குது, ஆனால் மறக்கிறதுக்காக இந்த ஸ்டீராய்டு வலி மீன் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. டிஃபரன்ஸ் நான் சொல்கிறேன், இந்த ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் வந்து 90% டாக்டர்ஸ், நிறைய டாக்டர்ஸே வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறதால சில பேர் பண்ணலாமே தவிர இதை கூட இல்லாத மாதிரி இந்த இன்ஜெக்ஷன். ஆனால் 90% டாக்டர்ஸ் வந்து இந்த ஸ்டீராய்டை வந்து ஆர்த் ஸ்பெஷலாக சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி நிறுத்திங்கன்னு சொல்லுவாங்க, இல்லைனாக்க வந்து சர்ஜரின்னு சொல்லுவாங்க. இது வந்து அனதர் ஒன் ஸ்டேஜ், இதுவும் தேவையில்லாத ஒன்று. சரி, நம்ம வந்து நார்மலாகவே எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு அலோபதி மாதிரி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை தவிர்த்து நம்ம வந்து நேச்சுரலாக போகிறோம், வேறு ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி என்ன பண்ணிக்கணும்னாக்கா, I don't want suggest சித்தா ஆயுர்வேதா பற்றி நான் எதுவும் பேச விரும்பல, இது என்னுடைய டாபிக் கிடையாது. நான் ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சர் மட்டும் சொல்கிறேன். நீங்கள் உங்களுடைய வீட்டு அருகில் இருக்கிற அக்குபஞ்சர்ஸ் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்னு தப்பான விஷயம். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சர்ஸ் கிட்ட போயிட்டு இந்த குதிகால் வலிக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். நான் சில பாயிண்ட்ஸ், அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். இந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ரிலீவ் கிடைக்கும். பட் நான் சொன்ன மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிறைய பெயின் இருக்குது, அவங்க ஸ்டீராய்ட் போகிற நிலைமைக்கு போயிட்டாங்க, வலி தாங்க முடியல, அழுகுறாங்கனாக்கா இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்தும் சில நேரம் வேலை செய்யாது. அவங்களுக்கு நான் என்ன சொல்வேன்னா, கண்டிப்பாக உங்களுடைய பக்கத்தில் இருக்கிறவங்களும் தூரத்தில் இருந்தாலும் சரி, நல்ல ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சர்ஸை பார்த்துட்டு பர்மனன்ட் சொல்யூஷன் பாருங்கள். அக்குபஞ்சர்ஸ் ட்ரீட்மெண்ட் வாங்க பண்ண அந்த இடத்துல நீடு பண்ணும்போது மேபி இந்த ரிசல்ட் கிடைக்கலாம். பட் அதுக்கு அனாட்டமி ஃபிசியாலஜி தெரிஞ்சுக்கணும், யார் நல்லா பண்ணலாம் யார் பண்ணுவாங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பற்றி பார்த்துக்கங்க. உண்மையிலே ஒரு என்னவோ நம்ம ஏதோ மருந்து சாப்பிடாமலே இந்த குதிகால் வலி நம்ம சரி பண்ணிக்கலாம், ஃபியூச்சரில் வராமல் கூட பார்த்துக்கலாம். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. மூல காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ட்ரீட் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் இந்த பிக்சர்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த பாயிண்டில் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இது வந்து இனிஷியல் ஸ்டேஜ் உள்ளவங்களுக்கு. ஆனால் வலி அதிகமாக இருக்குது, இது ப்ரெஸ் பண்ணி கூட உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்குன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் அக்குபஞ்சர்ஸ் போய் பாருங்கள். I mark my words, நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியோ இல்லை ஒரு இன்ஜெக்ஷனோ இல்லை ஒரு சர்ஜரி சுச்சுவேஷனோ உங்களுக்கு வராது. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இந்த குதிகால் வலியை பற்றி ஒரு நேரம் சொல்லிட்டு இருந்தேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொன்னேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டு நான் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச எனக்கு ஆன்சர் பண்ணுறேன். அடுத்த எபிசோடில் இன்னொரு இஷ்யூவை வச்சு அதுக்கு என்ன அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலான்றதை பற்றி நம்ம பேசலாம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Nazir Sharif, traditional acupuncturist. Very very nice day. Thank you very much.